என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், இதுவரைக்கும் நான் வந்து என்னுடைய சேனலை வந்து பிசாசு குட்டிகளை தான் பார்த்துருப்பீங்க. இப்போ டேரெக்டாகவே பிசாசுகள் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
போட்டே நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா நேரம் வரும்.
பிசாசை பார்த்துருப்பீங்க, எப்படி சபைக்குள் கூத்தாட்டம் போடுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அதை விட மோசமாக இந்த பாஸ்டரோட ஒய்ஃபோட ட்ரெஸ்ஸிங்கை பாருங்கள். எவ்வளவு அசிங்கமாக பொது வெளியில் வந்து ட்ரெஸ் போட்டிக்கொண்டு சபைக்குள்ளே அப்படி நின்று கொண்டு இவங்களை வந்து பரிசுத்த நம்மளோட தேவன் வந்து வேதவசனம் கூறுகிறது லேவியராகமம் 11:40-44, அவர் பரிசுத்தருங்க. இந்த பரிசுத்தரை ஆராதிக்கும் போது எப்படி ட்ரெஸ் பண்ணணுங்கிற மேனஸ் கூட தெரியாமல் இவங்க வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அப்படின்னா முதல்ல அந்த பாஸ்டர் இருக்காரு, இவரை பாஸ்டர்னு முதல்ல ஊர் அங்கீகரிக்கலை, இருந்தாலும் பாஸ்டர்னு வச்சுக்கிடுங்க. இந்த பாஸ்டர் முதலாவது, அதாவது வேத வசனம் கூறுகிறது, சொந்த குடும்பத்தை நடத்தாத தெரியாதவன் எப்படி சபையை நடத்துவான் என்று வேதம் வந்து கூறுகிறது. முதலாவது இந்த பாஸ்டர் போய் அவர் பொண்டாட்டிக்கு எப்படி ட்ரெஸ் போடணுங்கிறத போதிக்கட்டும் ஐயா, நீங்கள் அதுக்கப்புறம் அந்த சபைக்கு போதிக்க வாங்க. இப்படிப்பட்ட பிசாசுகள் இப்போ உள்ளே வந்து கொண்டிருப்பதனால்தான் கடவுளோட நாமம் வந்து தூஷிக்கப்படுகின்றது. எல்லாருக்கும் கடைசி கேள்வி என்ன வந்துருதுன்னா, கடவுள் பரிசுத்தரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்துடுது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துடுது. ஆனால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் பரிசுத்தர். அப்படிப்பட்ட பரிசுத்த தேவனை நாம் ஆராதிக்கும் போது நம்மளுடைய நல்லடக்கம் அதான் வேத வசனம் கூறுகிறது, ஸ்திரீயானவள் எப்படி உடை அணிய வேண்டும்னு வேத வசனம் கூறுது. அப்போ அதையும் இந்த வசனத்தில் நாம் பார்ப்போம். தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினால் தங்களை அலங்கரிக்க வேண்டும். தீமோத்தேயுக்கு பவுல் வந்து எவ்வளவா வந்து புத்தி சொல்கிறாருன்னு பார்த்துருங்க. அப்படின்னா நம்மளுடைய ட்ரெஸ் வந்து எவ்வளோ டீசெண்டாக இருக்க வேணும். நம்ம யார், நம்மளோட கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள்னா நம்ம இந்த உலகத்தானுக்கு வந்து எவ்வளோ சாட்சியாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த மேனஸ், அந்த டிசிப்ளின் கூட நிறைய கிறிஸ்தவர்களுக்கும் தெரிய மாட்டேங்கி. இப்பொழுது வந்து பிசாசு டேரெக்டாக பாஸ்டர் ஒய்ஃபே வந்து இப்படி அசிங்கமான ட்ரெஸ்களை போட்டுக்கொண்டு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து கிறிஸ்தவர்களை உணர்வுள்ளவங்களாக மாறுங்க, சூடு சுரணை உள்ளவங்களாக மாறுங்க. அதான் என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருந்தேன், அந்த பழைய வீடியோவும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு உணர்வு இல்லைன்னா தயவு கூர்ந்து உணர்வு உள்ளவங்களாக மாறுங்க. இந்த வீடியோ ஒரு அந்த பாஸ்டரும் சரி பாஸ்டர் ஒய்ஃபும் பார்த்தாலும் சரி, தயவு கூர்ந்து ஒரு உணர்வு உள்ளவங்களாக மாறுங்க. ஏன்னா நீங்கள் உணர்வு இல்லாமல் பெய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழிவு வந்து விடும். அந்த அழிவுலேருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளணும்னா நீங்கள் உணர்வுள்ளவங்களாக மாறணும், நீங்கள் சூடு சுரணை உள்ளவங்களாக மாறணும். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது, பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அலைகிறான்னு வேத வசனம் வந்து கூறுகின்றது.
அந்த பிசாசோடைய அந்த இதுக்கு நீங்கள் இரையாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் இப்படிலாம் சர்ச்சுக்குள்ளே கிடந்து இப்படிலாம் சபையை வந்து பண்ணி கொண்டிருக்கிற இவங்களை பார்க்கும்போது பயங்கர கோபமும் ஒரு வைராக்கியமும் வருகின்றது. அதே சமயத்தில் அழிவு நடக்கும்போது அதை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. இதுதான் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் 2 நாளைக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. நீங்கள் பார்ப்பீங்க, இந்த ஏர்லைன்ஸ் அசர்பைஜான் ஏர்லைன்ஸில் பாருங்கள். இதை வந்து கீழே கடைசி நேரத்தில் வந்து விழுந்து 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 நொறுங்கிட்டு அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்கிங்க. இது விழுந்து நொறுங்கும் போது அங்கே இருக்கிறவங்க வந்து கத்துறாங்க. கத்தும்போது அவர் என்ன கத்துறாருன்னா, ஒருத்தருக்கு 2 காலே இல்லை, 2 கால் தனியாக வந்து விழுது, உடம்பு மட்டும் தனியாக இருக்காருன்னு சொல்லி கத்துறாரு. ஆனால் அது சம்பவம் உண்மையான்னு தெரில. இதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. அப்படின்னா பிசாசானவன் பாருங்கள் எப்படி ஒவ்வொரு மனுஷனையும் மனித இனத்தையும் கொன்று கொண்டிருக்கிறான்னு. அவர்கள்கிட்ட இருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரணத்தை சந்தித்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார். நம்ம அவரில் நிலைத்திருக்கும் போது அவர் நம்மளை சேஃபாக கொண்டு போய் ஹெவனில் கொண்டு சேர்ப்பார். அவரை நிலைத்திருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் பிசாசானவன் இப்படிப்பட்ட நிறைய தந்திரங்களையும் வந்து இப்போ சூழ்ச்சியையும் வஞ்சகத்தையும் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்ச்சியில் சிக்கி அழிவுக்கு நேராக நீங்கள் சென்று விடக்கூடாது. ஆகையால் இன்றே மனம் திரும்புங்கள். அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது. அவரில் நிலைத்திருங்கள், அவரில் தரித்திருங்கள், விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று எதுக்காக வேதவசனம் கூறுகிறது? இப்படியாக நீங்கள் இருந்தால் நீங்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது என்று வேதம் கூறுகிறது. இதற்கு நீங்கள் எப்படினாலும் வாழலாம், நீங்கள் ஒன்ஸ் ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு ஒரு போதனை வந்து கொண்டு இருக்குது. இந்த போதனைகள் எல்லாம் பிசாசினுடைய போதனை. இதெல்லாம் உங்களை அழிவுக்கு நேராக கொண்டு போயிடும். இப்படிப்பட்ட போதனைகள் தான் இப்படிப்பட்ட போதகர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எதுக்காக பிசாசானவன் இப்படிப்பட்ட போதகர்களை உருவாக்குகிறான் என்றால் உங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக. அதனால் தயவு கூர்ந்து இன்றே நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் திரும்பி அவரில் நிலைத்திருங்கள், தரித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருங்கள். ஆமேன்.